மாமா குருட்சேத்திரா போலாம் என்று சொல்லுகிற போது இப்ப இப்படி நிக்கிறீங்களே மாமா.
அர்ஜுனா ஆமா
தாமதம் ஏனோ? மாமா இந்த தினத்திலே பத்து மேல பதினேழா சண்டை.
அர்ஜுனா ஆமா
ஏன் மாமா தாமதமா இருக்கிறீங்க?
பதிவிட்டு போனா ஏன் நிக்கிறது தெரியுமா?
யா
வர்றவன் கர்ணன், அவனை நீ ஜெயிச்சிடலாம்.
ஆஹா ஜெயிச்சிடலாம்.
ஆனா அவன் கையில் இருப்ப ஒரு பாம்பு, அந்த பாம்பை பார்த்தா நீ பயப்படுவோன்னு தெரியல.
ஆ ஆ உனக்கு
உனக்கு பயமா இருக்குதா?
எனக்கெல்லாம் பையன் இல்ல மாமா, எனக்கெல்லாம் மாமா பார்த்த பையன் இல்ல.
அப்ப பாம்பை பார்த்த பயம் இல்ல.
எனக்கு என்ன பையன்?
போகலாமா?
போலாவா
குருச்சேத்திரம் போலாமா? ஐயோ
மாமா?
வணங்க.
இந்த ஊருக்கு தோக்கிய
ஆண்டவனோ அர்ஜுனனோ ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்திருக்கிறோம். அர்ஜுனனுக்கு எதிரி கர்ணன் வரலாம் சொல்லி
வரை சாத்து
பாம்பு படிக்கா மனுஷன் யாரும் ஏய் கையை கூட பொறுத்து ஆ மாமா ஓய் அந்த கையை சொல்லு மாமா. மாமா அந்த கையை சொல்லு மாமா. ஓய் சொல்லுமா மாமா.
மூணு நிமிஷம் டைம்.
மாமா ஓய் ஐயோ வாயாரு போங்க மாமா. அது போட பாகட்டும். யாரும் அது வா எதிரி வாடா சண்டைக்கு வாடா நீ எடுத்துட்டு வாடா.
மாமா. ஏ மாமா உமால ஆண்டவா
ஏ முருகனா வா கோயினா ஜெல்லி பேசுவா.
வேதியம்
ஆ
ஏய் ஜெல்லி கோயினா பேசுவா.
உயர் திருவாளர்
ஜெல்லி
ஜல்லி மகாராஜா
அருள் பிரகாசர் உருடைய காணிக்கை கே எம் ஆறுமுகம் அவர்கள் நினைவாக பணம் வழங்கியிருக்கிறார்.
ஆமா சபாஷ்.
ஆத்மா சாந்தி அடைந்து சொர்க்க சேர வாழ்த்து சுவேதியம்.
ஆ மாமா கர்ணன் அங்க நிற்கிறார் மாமா. ஆ ஆ சரி சொல்லு மாமா.
அவன் அங்கேதான் இருப்பான். இப்ப நான் சொல்ற மாதிரி சொன்னா சண்டைக்கு வருவான்.
சரி சொல்லு. அடே கர்ணா குலங்கத்தவனே, ஆஹா
குலம் கட்டவனே, ஜாதி கட்டவனே, சரியான ஆம்பளையா இருந்தா பாரு, முகத்துல மீச முளைஞ்சிருந்தா சண்டைக்கு வராங்க கொக்கால வரைக்கும் கூப்பிடு.
வாடா சண்டைக்குண்டா. ஆ அடே கர்ணா
ஏய் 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 இருறா இருறா.
மீசம் வலிக்காத மகனால மீசத்தை பத்தி பேசுறாங்க. என்ன உன் மூஞ்சில மீச மீசத்தை பத்தி பேசுறேன்.
அதே கர்ணா,
டேய், உன் மூஞ்சில மீசக்குதா?
டேய்
ஆ இல்ல மாமா, உன் மூஞ்சில மீசக்குதா?
ஆ டேய் கூப்பிடுவேன்.
மீசத்தை பத்தி பேசணும். ஆ இதை அவன் பேசுற கூட நான் ஏத்துக்கணும்.
டேய் கூப்பிடு.
ஆ
அதே கர்ணா, குலங்கட்டவனே, ஜாதி கட்டவனே, உன் முகத்தில் இருப்பதை மீசையா?
ஓய் ஆ ஓய் ஈ
வாடா சண்டைக்கு உக்கால ஓடி.
மாமா என்ன கேட்டா
எப்படி மாமா நான் கேட்டது?
காது கேக்குதா?
கேட்டே இருக்குது எனக்கும்.
எதிரி அர்ஜுனன் என்ன கேட்கிறான்?
ஆ ஆ
அடே கண்ணா, ஜாதி கெட்டவனே,
ஒண்ணு கேட்கற
ஆ
குலம் கெட்டவனே, வாடா சண்டைக்கு உங்க உட்காரவனு கேட்கிறான்.
ஐயா
ஆமா,
எதை கேட்டானா? என்ன கேட்டான்?
ஆ, அதை போல நீ கேட்க வேணும்.
என்ன கேட்டானா?
ஆமா,
சொல்லி கொடுத்தாரா?
பக்கத்துல விட்டு இருக்கிறோம் பாரு.
ட்ரக்கு
ஆ
ஏமாமா அந்த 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 குருமும் சொல்றான், இவன் அதை பத்தி பேசுறாங்க பாரு.
ஆ ஆ ஆ
அவன் பாரு, அவன் கோல் அது, இது குரங்கு, அது கோல்.
ஆ ஆமா ஆ
ஆ இப்படி எடுத்துட்டு பையனு பள்ளில இருந்து நின்னுன்னு கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னா அது பாட்டுக்கு அதே ஆடும்.
ஆ ஆ ஆமா,
அப்படி பேசுறதுக்கு வந்துக்கிறான் இவன் எல்லாம் ஒரு ஆளு, இவன் ஆசனை இவன்
டேய் அர்ஜுனா, சும்மா இருந்தா ஆகாது.
மாமா? வேலாவது.
சும்மா தாகாத.
அவன் பாரு, பொழுது வெடிக்கும், அப்படியே போயிடலாம் அப்படிங்கிறான்.
ஆ ஆ ஆ
ஏய் சும்மா தாகாத.
எடு எடு வில்ல போடு.
ரைட்டா.
கொடிக்கட்டி
ஆ?
கொடிக்கட்டு ரணமெரு குலகட்ட கருணை கேளாய்.
ஒரே வெட்டு வெட்டுற அம்மா பூக்கலாம்.
என் அக்கா நான்
ஏய் என்னமா கொடி கட்டி கிடி கட்டுன்ற என்னடா?
என்னதா
ஏதோ சொல்றீ? கொடி கட்டி ரத வேற குளம் கட்ட கர்ணா கேளோ.
கருணா கேளாய்.
ஆ முடிப்பேற்ற துரியனுக்கு கீச்சகம் பாடி வடிவாங்கி சோறுண்ட பாதங்களே உன்னை அடிக்கட்ட மரம் போல அடிக்கிறேன்.
பாடி அடிக்கிறேன் வாடாடே. ஏய் மடான்னு போட்டுருவான் உண்மையாதான்.
யாரே ஏ கொடியாருது. ஆ ஆ ஆ
இது யாருது? இந்த முடி உனக்கு சொந்தமா? நீ அரசில வைத்திருக்கிறாயே அங்கு தேசத்தில், அந்த கொடி உனக்கு சொந்தமா?
டேய் அத அவங்ககிட்ட போய் பேசிருக்கிற.
ஓய் ஓய் இது இதை என்னமோ பேசுது.
அது உங்க
என்ன அப்படி இது பேசுவாங்க சத்தியமா.
உங்க பெரிய பொண்ணு அதெல்லாம்.
ஆஹா
அதனால
சும்மா
ஆ
அவங்ககிட்ட சும்மா சும்மா பேசக்கூடாது.
ஆஹா பார்க்கணும்
நம்ம வந்து வேலையை மட்டும் பார்க்கணும்.
அவ மெய்தான்.
ஆமா.
அதே அதே மாதிரி கலந்து போட்டு போயிடுங்க.
ஏன்டா ரெண்டு பேரும் ஏய் ஏன்டா ரெண்டு பேரும் பஸ் ஏறி தெரியலப்பா. அவங்க வேற வேற நான் இதுதான் பாவம்.
உங்களால சந்தோஷமா போவாங்க.
சொல்றதுக்குப்பா எதனா பண்ணுவாங்கடா.
அவங்கள ஒன்று கொடுத்து ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ரெண்டுன்னு பொட்டைகள் என்ன பண்ணுவோம்?
என்னை கேட்காது யாரும் யாரும். ஏய் வரதா கூட்டு
ஆ அர்ஜுனா எடு எடு வில்ல எடு வில்ல எடு பாட போடு.
மாமா.
எங்க இருக்கிற பிள்ளை எக்கட பிள்ளை என்னடி புள்ள?
ம் பார், நீ என்ன பண்ற? அவங்க சும்மா பேசினே இருப்பான்.
சரி,
பாரு, என்ன தெரியுமா? இங்க பாரு, எடு வில்ல எடு, போடு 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 போடு.
வில்ல எடுத்து கொட்டுமா. இதோ மாமா, இதோ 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 இதோ. ஐயோ மாமா, அவரை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
ஏன் என்னது?
கர்ணனை ரதத்தில் காணும் கடவுளே என்ன செய்வேன்? மர்மமா சூரியன் துச்சால் அல்லலை
மாவீரன் பெருசுன்னு போ.
மாமா
ஏய்
மாவீரன் பெருசுன்னு.
மாமா, அவன் எங்க அண்ணன் இல்ல, கர்ணன் இல்ல மாமா, எங்க அண்ணன் தான்.
ஆடி
எங்க அண்ணன் தான். விடு மாமா, எங்க அண்ணன் தான் மாமா.
போடுற மாதிரி
அண்ணா,
அங்க இருக்கிறவன் யாருங்க?
எங்க அண்ணன் மாமா, எங்க அண்ணன் தான்.
இப்ப நான் என்ன சொன்னப்பா? உன் தலை சத்தியமா அங்க இருக்கிறவன் உங்க அண்ணன் தர்மம் இல்லை, உனக்கு எதிரி கர்ணன்.
ஆ ஆ ஆ ஆ மாமா, அது கர்ணன். ஆனா எங்க அண்ணன் தான் மாமா. ஆ கம்முனு. ஆ
அங்க இருக்கிறவன் போ, எனக்கு தெரியாத யாருன்னு.
ஆ அப்படி என்றியா?
அதனால பேசக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஒன்றரை நிமிஷம் டைம்.
ஆமா சாமி, வேஷம் போடுறது வருமா இல்லையா?
அப்படியே அதிகமாக
எடு போடு
வாடாப்பா போய் ஏந்திர சுவாமி, அந்த பிரச்சனை வா, நான் பாத்துக்கிறேன் வா.
எது எது எப்படி மாமா? தொடுக்கணுமா?
போடு
தொடுக்கணுமா?
ஆசரா ஆசரா ஐயன் மனதில்
தொடுக்கணுமா?
ஆ போடு பாய். ஏய் ஏய்
தொடுப்பான் அது ஆயிரம்
இறைவா.
சரி அர்ஜுன், அர்ஜுனா நீ போய் மண்ணகிட்ட போய் நீ போய் மண்ணகிட்ட சொல்லு, நான் பின்னாடியே வரேன் போ.
மாமா, சபதம் முடிந்து விட்டது. ஆகட்டும். என் துணியை தர.
பானம் பட்டு கர்ணன் உயிர் போகல. காரணம் அவன் செஞ்ச தான தர்மம். அந்த தர்மம் தான் உயிர் போகாத தர்ம தேவதையெல்லாம் காப்பாத்துது. அந்த தர்மத்தை நானே ஒரு ஏழை பிராமணனா வந்தாதான் தானமா வாங்கணும். அப்பதான் கர்ணன் உயிர் போக முடியும்.
உள்ளத்தில் நல்ல பாடு.
இது பொடியில் உங்க தாத்தா வர்றாரு.
ரெண்டு இடத்துல ரெண்டு பாட்டு பாடியா போடுற போடுற இது மேல போடுற ஒன்னாம் காலத்துல பாடியா எப்படியோ ஒரு போடுறேன் விட்றா. போடா
கர்ணனை பார்க்கலான்னு போனேன். அங்க தேசம் அங்க எல்லாம் சொல்றாங்க. இப்ப நீ யாரா கர்ணனை பாத்துக்கலாம்?
இல்லப்பா இல்ல பாக்கல.
பாக்கலையா?
ஆஹா,
எங்க போயிட்டாரு?
கோவிந்தனு கேளுங்க சொல்லுவாரு.
குருச்சேத்திர பூமிக்கு போய்கிறாரு பாரு.
ஓ, இன்னும் ரெண்டு பாட்டில் வேணுமா?
தண்ணி பாட்டில்
அதுல மூணு பாட்டில் முன்னாடி.
ரோஹித் கொஞ்சம் செல்லு சாவி இருக்கணும்.
தம்பி துரியோதனுக்காக முடிவெடுப்பதற்காக குருச்சேத்திரம் போயிருக்கிறான்னு எல்லாம் சொல்றாங்க. இந்த குருச்சேத்திரத்தை பார்த்தா யாருமே இல்லையே, எங்க பார்த்தாலும் பணம் தானே இருக்குது.
ஆ
யாரோ ஒரு ஆள் இங்க உயிர் போகா போகாம இருக்கிறார். இந்த ஆளை கேட்டா சொல்வார், யாரப்பா ஆனந்தமூடனே அமர்ந்து தீராத நிந்திர சொல்வதை தெரிந்து நான் இங்கு வந்தேன். யாரால தர்மம் செய்யும் எழில்தரோ கர்ணன் இங்கே தாராளமாக சொல்வீர் பல செய்யும் மன்னர் மன்னா. ஐயா,
ஐயா,
உடம்புல பானம் பட்டிருக்குது, உயிர் போகும் போகாமல் இருக்கிறீங்களே. இந்த குருச்சேத்திர பூமியில் எங்காவது குடைவளதா இருக்கக்கூடிய மாவீரன் கர்ண மகாராஜனை நீங்க பார்த்ததுண்டா?
தாங்கள் யாரு சாமி?
நான் ஒரு ஏழை பிராமணன், தர்மம் கேட்கலான்னு வந்திருக்கிறவரு.
அப்படியா அப்படியா இறைவா?
ஆமா. ஆ
ஐயா வியாதாமாதே நீங்கள் ஓதுகின்ற சாமி வியாதியாரே எத்தாரானோ கடவுளே, வேதவதி ஓதக்குடி வேதியரே, இந்த அமரகல பூமிக்கு வந்திருக்கிறாயே, எங்களுக்கு என்னையா?
ஆ, ஆமா,
ஏய் ஏய் ஏய்,
முதல்ல கர்ண மகாராஜா பார்க்கணும்.
யாரை தேடி வந்தாயோ அந்த கர்ண மகன் நாரே.
கர்ணராஜ நீங்களா?
நாங்களே சுவாமி.
கடவுளை, எல்லாரும் இங்க வந்து பார்த்தா உயிர் போகாம இருக்குது. அட கடவுளே, ஐயா காசு விஸ்வநாதலிங்கம் மகதேவா, கர்ணனுக்கு இந்த வியாதி வரலாமா? கடவுளே, இந்த ஊர் உலகமெல்லாம் தர்மம் செய்யக்கூடிய கர்ண மகாராஜனுக்கே இப்பேற்பட்ட நிலைமையா? இந்த நிலைமை தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேனே.
யாரு சாமி?
ஆ?
எதற்கு?